மேசராசிக்கு அவர் 12ஆம் இடத்துக்கு தான் வர்றார். சனி பகவான் மேசராசிக்கு 10க்கும் 11க்குரிய லாபஸ்தான அதிபதியாக இருந்தாலும் அவர் 12ஆம் இடத்துக்கு வர்றார். இப்போ 12ஆம் இடத்துக்கு சனி பகவான் வர்றதுனால எப்பவுமே வந்து பார்த்திங்கன்னா சனி பகவானுடைய பார்வைகளுக்கு தான் அதிகமான கவனம்னு சொல்லுவோம். பாதிப்பு கவனம் சொல்லி சொல்லலாம். அப்போ மேசராசியை 11ல் உட்காந்து கிட்டத்தட்ட 2.5 வருட காலமாக சனி பகவான் பார்த்துக்கிட்டே இருந்தார். இப்போ ஒரு கெட்டவர்னு நம்ம சொல்லக்கூடிய ஒரு, அதாவது மேசராசிக்கு கெட்டவர் அப்படின்னு சொல்லுவோம். அப்போ அவர் வந்து நம்மளை பார்த்துக்கிட்டே இருக்காருன்னா மேசராசிக்காரங்க என்ன பண்ணியிருப்பாங்க, கடந்த 2.5 வருஷமாகவே என்ன விஷயம் செய்ய நினச்சாலும் ஒரு தயக்கத்தோடையே செஞ்சுருப்பாங்க, ஒரு பதற்றத்தோடையே செஞ்சுருப்பாங்க. அந்த பதட்டமும் தயக்கமும் இல்லாமல் செயல்படக்கூடிய ஆற்றல் மேசராசிக்கு இயங்க போகுது அப்படிங்கிறத இந்த சனி பெயர்ச்சி மூலம் ஃபஸ்ட்டு நம்ம தெரிஞ்சுக்கிறது. அதுக்கு அடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா 30 வயது கடந்தவர்கள், அதாவது சனி பகவான் சுற்று சொல்லுவோம்ல, ஒரு சுற்று, ரெண்டாம் சுற்று, மூன்றாம் சுற்றுன்னு சொல்லுவோம். அதை தான் 7.5 நம்ம குறிக்கிறோம், 2.5 வருடத்துக்கு ஒருக்க. அப்போ யாருக்கெல்லாம் 30 வயதுக்கு மேல் கடந்துருச்சோ, 30 வயதுக்கு மேலே கடந்தவர்கள் இருக்கிறார்களோ மேசராசிக்காரங்க, நம்ம வீடியோ பார்த்துக்கிருக்க நேயர்களுக்கு சொல்வது என்னென்னா, இந்த 7.5ங்கிற விஷயத்தில் பயப்பட தேவையில்லை.